நீள வந்து இன்னும் விதி வகையால் நினைவொன்றிய நாம் மீள வந்து இன்னும் வினையுடம்பு என்று விழுந்துழாது ஆளவந்தார் என்ன என்று அருள் தந்து விளங்கிய சீர் ஆளவந்தார் அடியோம் படியோம் இனி அல்வழக்கே. சுவாமி தேசிகனுடைய ஆளவந்தார் பற்றியான ஒரு பாசுரம் உபரம்பசாரத்தை சாய்ச்சிருக்கார். ஆளவந்தார் அவர் தான் நமக்கு ரட்சகன். அதனால் அவருடைய அனுகிரகத்தினால நாம் சதாச்சார சம்பந்தம் பெற்று அவருடைய உபதேசத்தினால இத்தனை நாளாக நாம் உண்டியே உடையேன் என்று இந்த லோகத்தில் இருக்கிற சிற்றின்பங்கள்லாம் அனுபவிச்சுட்டு அதிலே வாழ்ந்துட்டு இருந்தோம். அதிலேருந்து விடுபட்டு நாம் இன்றைக்கு நல்ல மார்க்கத்தில், அதாவது எம்பெருமான் அடையக்கூடியதான எம்பெருமானை அடைந்து அவன் திருவடியில் உபாயத்தை அனுஷ்டித்து தேகாவசானத்தில் அவனுடைய பரிபூர்ண பிரம்மானுபவத்தை பெற்று சம்சார பந்தம் இல்லாதபடி நிரந்தரமாக அங்கேயே அவனை கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை பெற்றோம். அதுதான் இங்கே சாய்க்கிறார். நாம் மீள வந்து என்று அனாதையாக எத்தனை ஜென்மம் தெரியாது. ஆனால் நம்முடைய ஜென்மங்கள் எத்தனை கணக்கில்லாத ஜென்மங்கள். அது இன்றைக்கு ஒரு விதி வகையால் ஒரு பாக்கிய விசேஷத்தினால இப்பொழுது நமக்கு ஞானங்கள்லாம் சிதறி போயிருந்தது. அதாவது ஒரு வஸ்துவை பார்த்தா அது ஆசைப்படுறது, அப்புறம் அதை அனுபவிக்கணும்னு ஒரு எண்ணம் வருது, அதுக்காக எவ்வளோ சிரமப்பட்டு அதை அடைஞ்சு அதில் கடைசியில் அதையும் அனுபவித்து சரி இவ்வளவுதானா அப்படின்னு அதுலேயும் வெறுப்பு வந்து அதையும் நம்மளால் பூர்ணமாக அனுபவிக்க முடியல. இப்படியெல்லாம் இருந்தேன்னா இன்றைக்கி அவைகள்லாம் அற்பங்கள் என்று தெரிந்து இதுக்கு மேலே பரமார்த்த புருஷார்த்தம் ஒன்று இருக்குது என்றது ஆச்சார உபதேசம் தெரிஞ்சு அந்த ஞானத்தை பெற்ற நாம் மீளவிந்து இன்னும் வினையுடம்பு ஒன்றும் ஒன்று விழுந்துள்ளாது. திருப்பி திருப்பி இந்த சம்சாரத்தில் சம்சாரத்துக்கு கொடுக்கக்கூடியதான இந்த சரீரத்தை கொண்டு திருப்பி அதிலேயே விழக்கூடாதுன்றதுக்காக ஆளவந்தாருடைய அனுகிரக விசேஷத்தினால நாம் அவர் போட்ட மார்க்கத்திலேயே அதுக்கு ஆளவந்தாருக்கு பின்னாடி பின்னிட்டு வந்த ஆச்சாரியர்கள், அதாவது பாஷ்யக்காரர், சுவாமி தேசிகன் இவர்கள், அதுக்கப்புறம் பின்னாட்டு நம்ம சம்பிரதாயத்தில் ஐஷிங்கர்கள், இப்படியெல்லாம் அவருடைய உபதேசத்தினால நாம் மறுபடியும் அபராதம் பண்ணாதவர்களாக கெட்ட வழியில் போகாத படியோம் இனி அல்வழக்கே, துர்மார்க்கத்தில் நாம் போக மாட்டோம். அந்த நிலைக்கு நம்மளை ஆச்சாரியர்கள் கொண்டு விட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி அந்த ஆளவந்தாருடைய பெருமையை சாதிக்கிறார்.